First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா PTR பற்றி பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, PTR கிட்டத்தட்ட அவர் வந்து நிதித்துறை அமைச்சராக இருந்து மாற்றப்பட்ட பிறகு வெளியில் பெருசாக வரல. அவர் மதுரையில் நடந்த சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருப்பார். பொது நிகழ்ச்சிகள், அதாவது முதலமைச்சரோடு சேர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்பது இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சின்றது சாதாரண விஷயம் இல்லை. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டை கூட்டுவாங்க. இப்போ மோடி கூட கூட்டினார். எப்போவுமே அவர் குஜராத்துக்கு தான் எல்லாரையும் கூட்டு வருவார். யுனைடெட் அரப் எமிரேட்ஸுடைய இவரையும் மன்னரையும் கூட்டு வந்தார். அதையும் எங்கன்னா குஜராத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரியான இதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படி பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் இந்த மாதிரி முதலீட்டாளர் மாநாட்டை கூட்டுவாங்க. அது உத்தரப்பிரதேசலலாம் வந்து நடந்தது இல்லை, ஒரு முறை தான், இப்போ தான் நடந்திருக்கு சமீபத்தில். அதே மாதிரி மத்திய பிரதேசம் இருந்தாலும் சரி, ராஜஸ்தானாக இருந்தாலும் சரி, எப்பயோ ஒரு டைம் தான் அது நடக்கும். ஏன்னா அவர்கள் என்ன ப்ராஜெக்ட் போடுறாங்க, எதுக்காக முதலீடு பண்ணணும் அப்படின்றத எடுத்து சொல்லி அதில் லாபம் வரும்னு சொன்னால் தானே வெளிநாட்டுக்காரன் வந்து காசை போடுவான் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது PTR வந்து தமிழகம் ஏற்கனவே அதில் முன்னோடி முதலீட்டாளர் மாநாட்டை முதலீட்டாளர்களை ஈர்ப்பதில். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, PTR ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை செஞ்சிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரை வந்து மத்திய, அதாவது அவர் நிதித்துறை அமைச்சராக இருந்து மாற்றிய பிறகு அவரை வந்து என்னென்னா ஐடி துறை அமைச்சராக போட்டாங்க. போட்ட உடனே என்னாச்சு அப்படின்னா, சத்தம் இல்லாமல் பல சாதனைகளை, எந்த சத்தமுமே இல்லை, என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, முதல் முறையாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் வந்து PTRஐ வந்து நிதித்துறையிலேருந்து ஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு முதல் முறையாக பேசியிருக்கிறார். அது என்ன பேசியிருக்கிறார் நம்ம பார்த்துட்டு, PTR என்ன சாதனைகள் செய்திருக்கிறார், இது அதாவது தமிழகத்துடைய பிற்காலத்திற்கு. இப்போ இன்றைக்கி வந்து ஐடி ஃபீல்டில் நம்ம போய் யூஎஸில் நம்ம ஆட்கள் வேலை பார்க்குறாங்க, கனடா, பிரான்ஸ், ஜெர்மன் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு 90களில் போட்ட அடித்தளம் தான். அந்த அடித்தளத்தை போட்டவர் யார் அப்படின்னா கலைஞர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த கட்சிக்காரனாக வேணாலும் இருக்கட்டும், எவனுமே இதை சொல்ல முடியாது. 91லேருந்து 96 வரைக்கும் ஜெயலலிதாவுடைய கண்மூடித்தனமான ஒரு ஆட்சி நடந்தது. அதில் எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது. வளர் திருமணம் அது இதுன்னு போட்டு பல சர்ச்சைகளில் சிக்கி என் ரோடு போடுறதில் காசு அடிக்கலாமா, இதில் காசு அடிக்கலாமான்னு தான் போயிட்டு இருந்துச்சு. 96ல் கலைஞர் வந்ததுக்கப்புறம் நாட்டிலேயே முதல் முறையாக டைடல் பார்க் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். இது வந்து ஒரு ஐடி காரிடாரே ஒன்று ரெடி பண்ணி, இப்போ பார்த்தீங்கன்னா ECR இவ்வளோ தூரம் டெவலப் ஆகிருக்கிற காரணம் அந்த டைடல் பார்க் அப்படின்ற ஒரு இதுதான். முதல் தேங்காய் அங்கே தான் உடைச்சார். அந்த டைடல் பார்க் வந்ததுனால தான் வேலை வாய்ப்பு, மிக அதிகமான வேலைவாய்ப்பு தமிழர்களுக்கு வந்தது. இந்தியாவிலே தமிழகம் முதலிடம் பிடித்தது காரணம் அதுதான். அதுக்கப்புறம் தான் சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள்லாம் போய் பில்கேட்ஸை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து அதுக்கப்புறம் ஹைதராபாத் டெவலப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக தான் பெங்களூர் டெவலப் ஆச்சு. ஆனால் பெங்களூர் இன்றைக்கி பீக்கில் இருக்கிற காரணம் வந்து அதோட கிளைமேட்டு அப்படின்னு ஒரு காரணம் சொல்லலாம். அங்கே உள்ள வாழ்வியல் முறை ஒரு காரணம் சொல்லலாம். ஆனால் சென்னை தான் இன்றைக்கும் டாப்பில் இருக்குது இந்தியாவில் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த வகையில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அடுத்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வருது. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வானலாவ புகழ்ந்திருக்கிறார். அதாவது யாருன்னா நம்ம PTR, அதை பார்த்துடலாம்.
நடைபெறும் இந்த மாபெரும் மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு தொழில்நுட்பத்துறை தகவல் துறையினுடைய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்களை முதலில் நான் பாராட்டுகிறேன். 3 தலைமுறையா நாட்டுக்கு தொண்டாற்றி வரும் குடும்பத்துக்கு சொந்தக்காரர் அவர்.
இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தரை புகழ்ந்து சொல்லலாம், அவரோட தொழிலில் இது பண்ணியிருக்காரு அப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் என்ன சொன்னார் பார்த்தீங்களா, அவரோட 3 தலைமுறைகளாக இவருடைய அப்பா வந்து அமைச்சராக இருந்தவர், அவருடைய தாத்தா முதலமைச்சராக இருந்தவர் தமிழகத்தில். அப்படி 3 தலைமுறைகளாக அதை பற்றி புகழ்ந்திருக்கிறார். அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
இந்தியாவோட சிறந்த கல்வி நிறுவனங்களில் ஒன்றாக இருந்த திருச்சி NITயிலும் உலகத்தோட தலை சிறந்த கல்வி நிறுவனமான MITயிலையும் படித்தவர். பல ஆண்டுகள் வெளிநாட்டில் படித்து வேலை செஞ்சிருந்தாலும் அங்கே தங்கிடாம தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்து இங்கேயும் தொழில் வர்த்தகம்னு ஒதுங்கிடாம அவரோட அப்பா தாத்தா மாதிரியே அரசியலில் பங்கெடுத்து தன்னுடைய அறிவாற்றலை தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் அவர்.
பார்த்தீங்களா, அடுத்து வந்து இவர் எங்கெங்கெல்லாம் படித்தார், எவ்வளவு திறமைசாலி, எதற்காக நான் வந்து அவரை வந்து தேர்வு செய்திருக்கிறேன் அப்படின்றத பற்றி சொன்னார். இங்கெல்லாம் படிச்சிருக்காரு, இவ்வளோ இருந்தும் இவ்வளோ வருமானம் ஈட்டக்கூடிய வெளிநாட்டில் வந்து தொடர்ந்து பணியாற்றி பெரிய அளவில் பணம் ஈட்டக்கூடிய இது இருந்தாலும் சேவை செய்வதற்காக இங்கே வந்தார்னு சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொன்னார்னு பாருங்கள்.
நம்ம ஆட்சியில் முதல் 2 ஆண்டுகளில் நிதியமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டு பல மாற்றங்களுக்கு வித்திட்டவர் மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள்.
இதுதான் அவர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறது என்னென்னா, நிதித்துறை வந்து கடந்த 2 வருடங்களாக, முதல் 2 வருடங்கள் மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்தார் PTR. ஆனால் ஐடி துறையில் அது போன்று செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து அவரை வந்து ஐடி துறை அமைச்சராக்கினார், அதை செய்து முடித்திருக்கிறார் அப்படின்னாங்க. இந்த அதாவது இப்போ என்னென்னா, நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்றதை தாண்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி 90களில் வளர்ந்து வந்து தமிழக முதலிடத்தை பிடித்ததோ அதே மாதிரி இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளே வருது. அந்த உள்ளே வரும்போது அதை முதல்ல நம்ம தூக்கணும் அதை அப்படின்ற வகையில் தான் வந்து அவரை நியமித்ததாக அவர் சொல்லியிருக்காரு.
அவரை நான் ஐடி துறைக்கு மாற்றினேன்.
அவரை நான் மாற்றியதற்கு காரணம், ஐடி துறையிலும் நிதித்துறை போல மாற்றங்கள் தேவைப்பட்டது. அவருடைய தலைமையில் தகவல் தொழில்நுட்பத்துறை மூலமாக தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் அதிகமாகும். நான் கொடுத்த பொறுப்பை அவர் சிறப்பாக செயல்படுத்துகிறார் என்பதற்கு இந்த மாநாடு எடுத்துக்காட்டாய் அமைந்திருக்கிறது.
உடனே அதையும் சாதித்து முடித்திருக்கிறார் PTR. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் தமிழ்நாட்டில் என்னென்னலாம் பண்ண போகிறோம், யார் யாரெல்லாம் முதலீட்டாளர்களை இழுக்கிறது மட்டும் இல்லாமல் யார் யாரோடலாம் டையை போட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி PTR சொல்லியிருக்கிறார். இது வந்து சும்மா ஒரு கூட்டம் அப்படின்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. இது வந்து பிற்கால தமிழகத்துக்கு இன்னும் 3 வருடம், 5 வருடம், 10 வருடம் கழித்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்ம முதல் ஆளாக ஓடிக்கொண்டிருப்போம். அதற்கு அடித்தளம் தான் இது. இதை போட்டு வைப்பவர் PTR. சரியா? கலைஞர் வந்து 96ல் போட்டார். அது ஐடி துறை வந்து இருந்தது. இப்போ ஐடின்றதை தாண்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. இதில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது எல்லாமே தமிழர்கள் அதில் அதாவது மத்தியில் அவர்கள் ஆட்சியில் இருக்கலாம், குஜராத்தை வளர்த்து எடுக்கலாம், எவனை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி யூஎஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து நம்ம பேரலாக நம்மளும் செய்யக்கூடிய அளவிற்கான வேலைகளை PTR செய்து வருகிறார். என்றைக்குமே PTR வந்து ஒரு அட்வான்ஸ் மேன், அதாவது என்னென்னா அப்டேட் மேன் கூட சொல்லலாம். என்ன அப்டேட்டில் இருக்கவங்க மட்டும்தான் கடைசி வரைக்கும் அவர்கள் வந்து வெற்றி பெற முடியும். அந்த வகையில் அப்டேட்டில் இருக்கக்கூடிய PTR ஏற்கனவே வெளிநாட்டில் இப்போ நீங்கள் வெளியே வேறு அமைச்சர்கள் வேறு கட்சியில் வேறு ஆளை போட்டீங்க அப்படின்னா அவர்கள் அமெரிக்காவே போயிருக்க மாட்டான், ஆஸ்திரேலியா போயிருக்க மாட்டான், என்னன்னு தெரியாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அவர்கள் படித்தால் தான் தெரியும். ஆனால் PTR அங்கேருந்து உணர்ந்தவர், ஸ்பாட்லேருந்து உணர்ந்தவர், ஸ்பாட்டில் வேலை பார்த்தவர். அதனால் அவர் செய்தால் அது ஒரு மிகப்பெரிய அமெரிக்காவுக்கு இணையாக அதை செய்து விட முடியும் தமிழ்நாட்டில் அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்ண போகிறாரு. நிச்சயமாக PTR நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படின்னா மாற்று கருத்தில். இதைத்தான் முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. முதலமைச்சர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாநாட்டை பற்றி மட்டும் பேசலை, PTR குடும்பம் என்ன செய்திருக்கிறது, PTR என்ன செய்திருக்கிறார், PTR யார் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறார். எனவே PTR நமக்கு கிடைத்த சொத்து. நம்மளுடைய பிற்காலத்திற்கு, தமிழகத்தின் பிற்கால வளர்ச்சிக்கு, பிற்கால டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுக்கு நிச்சயமாக PTR மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை போடுவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.